பரிதாபங்கள் யூடியூபர் கோபி அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு கண்டனங்கள் விடுத்துட்டு இருக்காங்க. அதே அமைப்பை சாதி அமைப்பை சேர்ந்தவர் வந்து அவரும் வீடியோ எடுத்து அவங்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அவன் வெள்ளைக்காரன் வரும்போது அவன் மொத்தமாக எல்லாரையும் அடக்கி ஆண்டான், அடிமைப்படுத்தினான். அவனுக்கு நம்ம எல்லாருமே அடிமை தான். ஆனால் இங்கிருந்தவனுக்கு இவனுக்கு கீழே ஒரு அடிமை தேவைப்படும். அவனுக்கு நீங்கள் அடிமை, நான் அடிமை, நம்ம ரெண்டு பேருமே அடிமை. ஆனால் எனக்கு நீங்கள் அடிமையாக இருக்கணும்னு தோணுது. இந்த பெரிய நிலச்சுவார்ந்தார்கள் பெரிய அவங்களுக்கெல்லாம் என்னென்னா, எனக்கு கீழே ஒரு நீயே அடிமை, உனக்கு கீழே ஒரு அடிமை இருக்கணும்னு நினச்சி அடிமைப்படுத்திட்டே இருந்திருக்கான். அந்த நிலையிலிருந்து அவன் மேம்படணும்னா அவன் பஞ்சமர நிலத்தை கொடுத்துட்டு இவன்ட்டு போய் ஏன்டா நீ கைகிட்டு நிற்கிற, இந்த உனக்கு கொஞ்சம் இடம் இருந்தால் நீயே உழுது பொழைச்சிப்பான்னு தான் கொடுத்துருக்கான். இப்போ அடிமைக்கும் ஒரு அடிமை தேவைப்படுது. இது எப்படிப்பட்ட கொடுமைன்னு பாருங்க. அந்த மனநிலை தான் இதுவரை தொடரும். ஒருத்தன் உயர் சாதின்னு இவன் சொல்லி வச்சதுக்குள்ள பிறந்துட்டாலே அவன் சிறந்தவன் ஆயிடுவானா? அவன் தண்ணி அடிப்பான், அவன் திருடுவான், அடுத்தவர் பொருளை அபகரிப்பான், தன்மனை விட்டு பிறர்மனை நோக்குவான். சமூகம் எதெல்லாம் கேடானது, சமூக ஒழுங்குக்கு மாறானது என்று வச்சிருக்கோ அதையெல்லாம் அவன் செய்வான். குடிச்சிட்டு வேட்டி கலந்து வந்து தெருவில் கிடப்பான், போகிற வர பொண்ணுகளை தாலி எடுத்துட்டு ஓடுவான், ஊராஞ்சத்தை பறித்து அபகரிப்பான். இந்த மாதிரி இழி செயலை செய்கிறவனெல்லாம் ஒரு உயர்ந்த சாதியில் பிறந்தவன் என்பதனாலேயே நீ உயர்ந்தவன் நீ என்றியா ஏற்கிறியான்னு கேட்குறேன். நீங்கள் அண்ணல் அம்பேத்கரை எப்படி எடுத்துக்கிறீங்க? மாதிரி இல்லை. நீங்கள் எல்லாம் சொல்கிற இந்த நிலத்திலேயே அதிகம் படித்தவன் அவன் தான், பெரிய அறிஞன்னா அவன் தான். அவன் தாழ்த்தப்பட்டவனா தாழ்ந்த குலத்தில் குடியில் தாழ்ந்த சாதியில் பிறந்துட்டாங்கிறக்காக தாழ்த்தப்பட்டேன்னு சொல்லிடுறியா? அப்போ ஒருத்தனுடைய பிறப்பில் பார்க்காத உயர்வு தாழ்வை அவனுடைய செயல்பாடுகளில் பாரு. அவனுக்கு இருக்கிற அறச்சிந்தனை, ஒழுக்கம், கல்வி, அறிவு, நேர்மை, உண்மை. நீ என்ன பெரிய உயர்ந்த சாதியில் பிறந்துட்டு ஊழல் லஞ்சம் பண்ணிட்டு இருந்தே நீ உயர்ந்தவனா? சொல்லுங்க. மண்ணள்ளி வித்துட்டு மலையை வெட்டி வித்துக்கிட்டு இருக்குன்னா உயர்ந்த சாதினா நீ உயர்ந்தவனா? எப்படி இருக்கு? கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிற நீ பெரிய ஜாதி, அப்ப பெரிய ஜாதியா நீ? எதுல அவன் சிறந்தவன் எதுல சொல்லுவ? அவனுடைய செயல்பாடுகளை பாரு. அவன் ஏன் நீ அவன் சாதியை சாதியை தோண்டிக்கிட்டு இருக்கா? அவன் என்ன செய்யறான்னு பாரு. அதுல அவன் சிறப்பா இருக்கணும். அதுல தான்டா உயர்வு தாழ்வே பார்க்கணுங்கிறது. அது எவ்வளவு ஆழமான ஒரு அறிவுரை கருத்துங்கிறத நீங்க பாருங்க. இதே கவின் படிச்சிருக்கான், வேலைக்கு போறான், அதை தானே நீங்க பார்க்கணும். மாசம் மாசம் கொலை பண்ணிட்டு கொலை பண்ணிட்டு சிறைக்கு போயிட்டு வரவன் அவன் உயர்ந்த சாதி. காதலை கொலை செய்யணும், அன்பை கொலை செஞ்சிடணும்னு நினைக்கிறதுல ஒரு சிந்தனை, அதுதான் தாழ்ந்த சிந்தனை, அதுதான் தாழ்ந்த சாதி. எப்படி பார்த்தாலும் இந்த உலகத்துல என்ன இருக்குன்றீங்க? அன்பை தவிர என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? எப்படி பார்த்தாலும் அன்பு ஒன்று தான் மிச்சமா இருக்கு.
இது எவ்வளவு பேருடைய வாழ்க்கை சான்று இருக்குது. ஒரு குழந்தையும் பெறல அன்னை தெரேசா. உலகம் பூரா தாயா அப்படியானால் அன்பு கொண்டு உலகத்தை ஆற தெளிவு நேயிச்சார். யாது ஊரை யாவரும் கேளீர்னு கற்பித்தவனுடைய பேரனும் பேத்திகளும் சாதிய பெருமைக்கு வெட்டிட்டு கூட்டிட்டு செத்துக்கிட்டு இருந்தா இந்த சமூகம் எங்கே போகுது? எங்கே போகுது? சாதிச்சது என்ன? சாதிச்சது என்ன? சாதிக்காக கொலை செய்யாத, சாதியை கொலை செய், சாதியை கொல்லு, அதான் நீ செய்ய வேண்டியது. சாதிக்க துடிச்ச ஒரு இளைஞனை சாதி கொன்றுச்சு, சமூகம் பார்த்து நின்றுச்சு, வேடிக்கை பார்த்து நின்றுச்சு. எங்கே என்ன பண்றது பாருங்க. இப்ப இந்த அவர் சரியா தானே சொல்லியிருக்காரு. அவரை எச்சரிக்கிறது ஒரு சாதி ஆணவம் தானே, சாதியை திமிரு தானே. அதை இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்குது? ஏன்னா இந்த சாதிக்காரன் ஓட்டு போயிடும், அந்த சாதிக்காரன் ஓட்டு போயிடும்னு பார்ப்போம். இந்த ஓட்டுக்காக நிற்கிறவன்ட்ட நாட்டை கொடுத்தீங்கன்னா நாடு நாசமாக தான் போகும். தமிழனுக்கு சாதி இல்லை, சாதி தமிழனுக்கு இல்லை. இதுதான் எங்கள் புரட்சி பாவலர் கற்பிச்சது. தமிழ் ஒரு பேரன்பின் தாய். தமிழன்ல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எப்படி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? என்னில் நீங்கள் எந்த வழியில் தாழ்ந்துட்டீங்க? உங்களை நான் எந்த இடத்துல உயர்ந்துட்டேன்? அப்படி ஒன்றும் இல்லையே. ஒருத்தன் என்னில் தாழ்ந்தான்னா அங்கே தமிழ் தாழுது. ஒரு தமிழன் தாழ்றான், அவன் தாழ்த்தி வைக்கப்படுறான். நீ யாரும் தாழ்ந்தவன் இல்லையே, தாழ்த்தி வைக்கப்பட்டவன் தானே, தாழ்த்தப்பட்டவன் தானே. அப்போ யார் தாழ்த்தியவன் ஒரு கேள்வி ஏன் இத்தனை நூறு ஆண்டுகள் அவங்களுக்கு எழலை? எப்படி எழலை? அதானே சிக்கல். அதில் என்ன அவரை எச்சரிக்கிறதுக்கு என்ன? இதை போக்கணும், இதை போக்கணும். அண்ணல் அம்பேத்கர் ரொம்ப வருந்தி நம்மை போன்ற பிள்ளைகளுக்கு கற்பிக்கிறார். ஒரு மனிதனை பிறப்பினால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று நீ எப்படி பாகுபடுத்துறேன்னு கேட்கிறார்.